திருநியமம் கொற்றவை மாகாளத்து காலாப்பிடாரியை போற்றி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருப்பாதம் போற்றி. தமிழ்த்தாயை வணங்கி அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை, முத்தரையர் இலக்கிய வட்டம் இணைந்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பதாவது அவதார திருநாள் துவக்க விழாவினையும் முத்தரையர் குலத்தில் உதைத்த மன்னர் திருமங்கையாழ்வார் அவதார திருநாளையும் நூல் வெளியீட்டு விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, முத்தரையர் சமுதாய முன்னோடிகள் மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா என ஐம்பெரு விழாவாக நாம் இந்த அரங்கிலே தற்போது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பணிவுடன் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு முத்தாய்ப்பாக முதல் கட்டமாக பொறியாளர் பாரதிராஜன் அவர்கள் நம்முடைய இலக்கிய நர்த்தன நாயகர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களை கொண்டு ஒரு விழா நடத்த வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுகோள் விடுத்தார்கள். நான் நம்முடைய குலதெய்வம் கொற்றவை மாகாளத்து காலாப்பிடாரியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு திருச்சி ஒத்தக்கடை முத்தரையர் சதுக்கத்தில் அருளாட்சி நடத்துகின்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருவடியை வணங்கி, நான் எளியவன், எங்கள் அறக்கட்டளை மிகவும் பொருளாதார வசதி இல்லாத ஒரு அறக்கட்டளை, எங்களால் தங்களுடைய அவதார திருநாள் துவக்க விழாவை கொண்டாட முடியுமா, தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று பேரரசிடத்திலே தொண்டனாக நின்று பணிந்து நின்றேன். என் விழாவை கொண்டாடுவதற்கு முயற்சி செய்கின்ற தங்களுடைய முயற்சிக்கு நான் நிச்சயம் என்றும் துணையாக இருப்பேன் என்று பேரரசர் வானிலே கருடனாக வட்டமடித்து நமக்கு ஆசி வழங்கினார். அதன் பிறகு ஆண்ட பேரரசிடம் அனுமதி பெற்ற பிறகு வாழும் பேரரசர் சமுதாய காவலர் ஐயா ஆர்வி அவர்களுடைய ஆசியுடன் இளைய பேரரசர் இங்கே இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் இளைய பேரரசர் ஆர் வி பரதன் அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டேன்.
நம்முடைய கல்யாண மண்டபம் இருக்கின்றது தனரத்ன மகால் வரகநேரிலே, நீர் எப்போது வேண்டுமானாலும் அங்கே விழாவினை நடத்தி கொள்ளலாம் என்று அவர் கட்டளையிட்டார். ஐயாவிடமும் இளைய பேரரசரிடமும் அனுமதி பெற்ற பிறகு அறக்கட்டளையுடைய கூட்டத்தில் அதற்கான திருவ தீர்மானங்களை நிறைவேற்றி அதன் பிறகு நாம் சிறிது சிறிதாக இந்த விழாவுடைய முயற்சிகளை தொடங்கினோம். அதன் விளைவாக இன்றைக்கு நாமெல்லாம் இன்றைக்கு கூடியிருக்கின்றோம். திருவரங்க சட்டமன்ற உறுப்பினர், முசிறி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்களும், முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் கணபதி அவர்களும், மருத்துவர் அரவிந்தகுமார் மற்றும் நம்முடைய சமுதாய முன்னோடிகளும் கற்றறிந்த சான்றோர்களும் அரசியல் வல்லுநர்களும் ஏனைய உறவினர்களும் நண்பர்களும் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். இந்த விழாவானது நாம் ஒரு அறிவார்ந்த சமூகம் என்ற அடிப்படையில் முத்தரையர் வரலாற்று மீட்டுருவாக்கம் எனும் அடிப்படையில்தான் நாம் கூடியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை இரண்டாயிரத்தி இருபதிலே பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐந்து ஆண்டுகளிலே எங்களால் இயன்ற தொண்டுகளை நீங்கள் தருகின்ற நன்கொடை, ஆலோசனை, ஆதரவோடு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளாக நம்முடைய குலதெய்வ கோயிலை கட்டி திருப்பணி தொடர வேண்டும் என்று நாம் எல்லோரும் முயற்சி செய்தோம். அதன் விளைவாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திலே முதல் முதலாக நூறு குழி நிலத்தை நேமத்திலே நாங்கள் வாங்கி பத்திரப்பதிவு செய்து இந்த அறக்கட்டளையின் பெயரிலே தனிப்பட்டாவாக வாங்கியிருக்கின்றோம். நம்முடைய முத்திரை சமூகத்தின் இரு கண்களாக பேரரசரும் அன்னை காலாப்பிடாரியும் இன்றைக்கு நமக்கு அருளாட்சி செய்து ஆசி வழங்கி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த தாயின் ஆசியோடு தான் இந்த பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பணிக்கு மாற்று சமூகத்தாரோடு வந்த சோதனைகள் தொந்தரவை விட இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய நண்பர்களாலும் உறவினர்களால் தான் ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் இடையூறுகள் ஏற்பட்டது. இன்றைக்கு அந்த நேமத்தில் இடம் வாங்குகின்ற பொழுது நாங்கள் வட்டிக்கு கடன் வாங்கி தான் இந்த விழாவை அந்த நிலத்தினை வாங்கி நாங்கள் பதிவு செய்தோம். இன்று வரை அந்த கடனை அடைக்க முடியாமல் தடுமாறினாலும் இளைய பேரரசர் அவர்கள் அந்த கடனை அடைத்து தருவதாக உறுதியும் தந்திருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இந்த காலாப்பிடாரி கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் நடத்தி தருவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். முடிந்தவரை சமுதாயத்தில் இருக்கின்ற அனைத்து உறவினர்களும் நண்பர்களையும் ஆதரவோடு அவர்கள் தருகின்ற காணிக்கையோடு இந்த பணியை செய்யுங்கள். பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது சமுதாய காவலர் ஐயா உங்கள் துணை நின்று அந்த திருப்பணியை நிறைவேற்றி தருவார் என்ற வாக்கினையும் தந்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் இந்த திருப்பணிகளாவது அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் ஒன்று திரண்டு இந்த திருக்கோயிலை நீங்கள் அமைத்து தர வேண்டும் என்பதற்காக உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஐம்பெரு விழாவிலே நீங்கள் பொறுமையாக வந்திருந்து நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.